உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கலாக்கி ரட்சித்தார். நான் தேவனை நோக்கி கூப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன். அவர் கேட்குறாரா கேட்குறாரா இல்லையா தெரியல அப்படின்னு கவலைப்படுறீங்களா? என்னை காப்பாற்றுவாரா? என்னால் சமாளிக்க முடியல, தள்ளி போட முடியாது, எனக்கு ரொம்ப அவசரம், அவசர தேவை, உடனே வேணும், நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், தனியாக நின்று கூப்பிட்டுட்டு இருக்கேன், அவர் கேட்குறாரா? நிஜமாவே கேட்குறாரா? என் குரல் அவருக்கு வந்து போய் சேருதா? எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கீங்க? தேவன் வந்து கேட்குறாரு. உங்களால் தான் அவரை பார்க்க முடியல, அதனால தான் இந்த டவுட் வருது. ஆனால் இயேசு உங்களை பார்த்துட்டு தானே இருக்காரு. அவர் பார்க்குறவர் கேட்க மாட்டாரா? உங்கள் பக்கத்தில் தான் இருக்காரு. உங்கள் பக்கத்தில் இருக்கிறத உங்க நீங்கள் உணர முடியல, கரெக்டா? அவர் கேட்டுட்டு தான் இருக்கார், உங்களை பார்த்துட்டு தான் இருக்கார். சரிங்களாங்க? பயப்படாதீங்க, உடனடியாக செய்து தராரு, தவிக்க விட மாட்டாரு. உங்களுக்கு இது மிக மிக அவசரமான தேவை. நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த ஆபத்தில் இருந்தாலும் உடனே காப்பாற்றி கொடுப்பார், உங்களை காப்பாற்றி விடுவார். எந்த ஹாஸ்பிட்டலில் நிற்கிறீங்க நீங்கள், தேவன் காப்பாற்றுவார். எந்த பிரச்சனையில் மாட்டிட்டு தேவனை நோக்கி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, எந்த போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறீங்க, எந்த கோர்ட் வாசலில் நின்றுட்டு இருக்கீங்க, தேவன் எல்லாத்துக்குமே உங்களை காப்பாற்றுவார், உங்களை தப்புவிப்பார். அவசர அவசரமாக வந்து காப்பாற்றுவார், டைம் வேஸ்ட் பண்ண மாட்டார். உங்கள் கூக்குரல் அவருக்கு போய் சேர்ந்துருச்சு. சரிங்களாங்க? யோனா என்ற ஒரு பிரசங்கியார் இப்படிதாங்க சொல்றாரு. நான் கூப்பிட்டேன், அவர் கேட்டாரு, உடனே கேட்டுட்டாரு, ரொம்ப நல்லவர் தேவன்னு சொல்றாரு. யோனா என்ற ஒரு ஊழியக்காரன் அப்படி சொல்றாங்க. யோனா இரண்டு இரண்டு பாருங்களேன். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரல் இட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் அப்படின்னு சொல்றாங்க. பாதாளத்தின் வயிறுன்றது மீன் வயிறு. பாதாளம் வந்து மீனை தான் பாதாளம்ன்றாங்க. மீன் வயிற்றுல மாட்டிக்கிட்டு நான் கூப்பிட்டேன், தேவன் கேட்டாருங்க அப்படின்றாங்க. அந்த மீனி மீனே போய் கரையில வந்து கக்கிட்டு போயிடுச்சு. யோனாவை துப்பிட்டு போயிடுச்சுங்க மீன். தேவன் கட்டளை கொடுத்தார்.
யோனா மாட்டிக்கிட்டான், யாராலையும் காப்பாற்ற முடியாது. எந்த மனிதன் நினைச்சாலும் காப்பாற்ற காப்பாற்றி அவனை கூட்டிட்டு வந்திருக்க முடியாதுங்க. ஆனா யோனாவுடைய சத்தத்தை கேட்டு தேவன் என்ன பண்ணாரு? மீன் கிட்ட சொல்லிட்டாரு, போய் கரைக்கு வந்து அவனை துப்பணும் அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த மீன் தேவனுடைய பேச்சை கேட்டு கரெக்டா வந்து துப்பிட்டு போச்சு, கரையில கொண்டு விட்டுட்டு போயிடுச்சு. அதுதான் நம்ம தேவன் காப்பாற்றுவார், உங்களை காப்பாற்றுவார். கரெக்டான டைம்ல உங்களுக்கு உதவி வரும். ஒரு நாள் ஆகாரும் இஸ்மவேலும் வனாந்திரத்துல மாட்டிக்கிட்டாங்க. இந்த ஆகார் என்ன பண்ணானா, தான் பையன் சத்தம் கூட கேட்கக்கூடாது, பையன் கூப்பிடுறது கூட எனக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி போய் நின்னுட்டான். பையன் சத்தம் கேட்டுச்சுன்னா அவன் தண்ணி கேட்பான், கொடுக்கறதுக்கு தண்ணி இல்லை. அதனாலதான் ஆகார் வந்து பையன் சத்தம் கேட்கக்கூடாது, கேட்டா எனக்கு அழுகழுகையா வருது, என்னால என்னால பொறுத்துக்க முடியல அப்படின்னு தள்ளி போய் நிக்கிறா. அவ வந்து தன்னுடைய பையனுடைய குரல் கேட்கக்கூடாது அப்படின்னு தள்ளி நிற்கும் போது தேவன் என்ன பண்ணாரு? தேவதூதனை அனுப்புறாரு. தேவதூதன் என்ன சொல்றான்? உன்னுடைய பையன் இஸ்மவேலுடைய குரல் தேவன் கேட்டுட்டாரு. இவ கேட்கக்கூடாதுன்னு நினைச்சா, ஏன்னா அவகிட்ட தண்ணி கொடுக்க முடியல, தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது தேவன் வந்து இஸ்மவேலுடைய குரல்ல கேட்டாரு. வனாந்தரத்துல இருந்த அந்த பையனுடைய குரலை கேட்டாரு. இஸ்மவேல் என்ற அந்த குட்டி பையனுடைய குரலை கேட்டாரு. நீங்க எங்க இருந்தாலும் உங்க குரல் தேவனுக்கிட்ட போயிடும். சரிங்களாங்க? சும்மாலாம் அவர் நீங்க என்ன கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவா பேசினா கூட அவர் கேட்டு பாருங்க. சத்தமா பேசணும், சத்தமா கூப்பிடணும்லாம் அவசியம் இல்லை. எந்த இடத்துல எந்த வனாந்தரத்துல இருந்தாலும் நீங்க ஆபத்துன்னு நினைச்சிங்க, நீங்க கத்துனீங்கன்னா தேவன் வந்துருவாரு. தேவதூதனை அனுப்பி இஸ்மவேல் கூப்பிடுறது தேவன் கேட்டுட்டாரு. இங்க தண்ணி இருக்கு, தண்ணி கொண்டு போய் குடு, உன் பையனை கையில புடிச்சிட்டு கிளம்பு அப்படின்னு தேவதூதன் சொன்னான். காப்பாத்துவாருங்க. உடனடியாக உங்க தேவைகள் சந்திக்கப்படுது. சரிங்களா? உங்க அவசரம் அவருக்கு புரிஞ்சிருச்சு. அவசரமா தேவைப்படுது, உடனே செய்யணும்னு உடனே செய்தாராரு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க எங்க இருந்து இன்னைக்கு கூப்பிட்டாலும் உங்க பிள்ளைங்களுக்கு உடனே பதில் வருது. அவசர அவசரமா நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்ய போறீங்க. அவங்களுக்கு கேட்கறத அந்த இடத்துல இருந்து உங்க பிள்ளைங்களை காப்பாத்தி விடுறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை நரகத்துல போட்டுருவீங்க. ப்ளீஸ்ப்பா, எங்க பேரை எழுதி வச்சுக்கோங்க அந்த புக்கில். எங்க பாவங்களெல்லாம் உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பா எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. தயவு செய்து அனுப்புங்கப்பா. ரெண்டாவது தடவை நீங்க எப்போ வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துக்கு நாங்க பறந்து உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க வருவோம். பா, அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க நழுவிடக்கூடாதுப்பா. பா, பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக வருவீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.